எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வர்றாரு பல இடங்கள்ல. அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுகவுக்கு அச்சம்ங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்படி அச்சமா வர அளவுக்கு என்ன அப்படி பெரிய கூட்டணி அமைச்சிட்டே நீங்க?
நீங்க அச்சம் இல்லைன்னா அடிவயத்துலேருந்து பயம் கிளம்புது, என்ன பண்றது அப்படிங்கும் போதுதான் நீங்க உங்க பதட்டத்தை அப்பட்டமா காமிக்கிறீங்க.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூடின கூட்டத்தை பார்த்து திமுக பயப்படுதுன்றது புரிஞ்சுக்கலாமா?
ஒட்டுமொத்த திமுக மட்டும் இல்லை சார், otp யில் தமிழ்நாடு, என்னது அது பேர், ஓரணியில் தமிழ்நாடா?
ஓரணியில்.
அந்த otp யில் தமிழ்நாடு நீங்க
ஓ, அந்த ஓரணியில் தமிழ்நாடு உங்களுக்கு வரல.
75 வருஷமா 50 லட்சம் பேர்த்த சேர்க்க முடியாதவங்க 7 நாளையில 50 லட்சம் பேர்த்த நாங்கள் உறுப்பினராக சேர்த்து விட்டோம்னா இதெல்லாம் தில்லாலங்கடி வேலையா இல்லையா? அப்ப ஏன் இந்த உங்களுக்கு அவசரம், ஏன் இவ்வளவு ஒரு பயம், ஏன் இவ்வளவு ஒரு சுய தம்பட்டம்? 7 நாளையில நாங்கள் 50 லட்சம் பேரை சேர்த்தோம், 8 நாளையில இத்தனை லட்சம் பேர், அப்ப 75 வருஷம் என்னத்தை கழிச்சிட்டு இருந்த? அதிமுகவோடு பாஜக சேரக்கூடாது, தமிழ்நாட்டில் பாஜக கால் வச்சு ஊனக்கூடாதுங்கிற என்ன உனக்கு சுயநலம் தாண்டி இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதிமுகவோடு நீங்கள் கூட்டணிக்கு வந்திருக்கணும்ல. இதே தியரியை தான் 21க்கு முன்னாடியே சொன்னாங்க, நீங்க சேர்ந்தா இப்படி ஆயிருவீங்க அப்படி ஆயிருவீங்க. அப்படி சொன்ன பிறகும் அப்படியே தானே இருக்கிறோம், அப்படியே தானே இருக்கிறோம்.
மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா உங்களை?
வேற ஏதாவது மாற்றமாங்க சார்?
மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? மீடியாக்கள் மக்கள் ரொம்ப புத்திசாலி, நீங்க தான் பல பேட்டிகளை சொல்லியிருக்கீங்க. இப்போ மீடியா சொல்றதை பூரா மக்கள் நம்பிட்டாங்களா?
நீங்க மீடியா மாதிரி பத்திரிகையாளர்கள் மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் யாரும் கிடையாது. எந்த பத்திரிகையாளர்களுக்கு வந்து மனுஷனோட kidney யை திருடுறான் சார், திருடுறவன் யாரு? அந்த 2 hospital, Dhanalakshmi Srinivasan hospital at Namakkal and Siddhartha hospital at Trichy, ரெண்டுமே திமுக குடும்ப ஹாஸ்பிட்டல். மெத்தபெட்டமைன் கடத்துறவனையும் தடவி கொடுத்தீங்க, kidney திருடனவனையும் தடவி கொடுக்குறீங்க. ஆனா அடுத்த முறை உங்களை மக்கள் ஆட்சியில் உட்கார வைக்கணும். என்ன எக்ஸ்பெக்டேஷன்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய IT wing நிர்வாகி natchiyal suganthi அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வர்றாரு பல இடங்கள்ல. அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுகவுக்கு அச்சம்ங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்படி அச்சமா வர அளவுக்கு என்ன அப்படி பெரிய கூட்டணி அமைச்சிட்டே நீங்க?
நீங்க அச்சம் இல்லைன்னா 7ஆம் தேதி எங்களுடைய பொதுச் செயலாளர் கிளம்புறாரு, சுற்றுப்பயணம் கிளம்புறாரு. கோயம்புத்தூர்ல போய் ஃபர்ஸ்ட் கூட்டம் நடக்குது. அந்த பிரச்சாரத்துல பேசுற விஷயங்கள் வேற, கூடின கூட்டம் இருக்கு இல்லையா, கூடின கூட்டத்தை பார்த்த உடனே அடுத்த நாள் அவர் அங்க முதல் நாள் கூட்டம் போடுறாரு, நீங்க 2 நாளையில இருக்கின்ற அத்துணை ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸையும் கூப்பிட்டு டிபார்ட்மெண்ட் வாரியாக கூட்டம் போடுறீங்க. ஏன் சார் 4 வருஷம் வெட்டியாக உட்காந்துட்டு நாளை காலாவது வருஷத்தில் எதிர்கட்சி தலைவர் டூர் கிளம்புனதுக்கு அப்புறம் நீங்கள் இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட்டு கூட்டம் போட்டீங்க. கூட்டம் போட்டதோடு நின்றுக்கலாம்ல. otp தமிழ்நாடு, என்னது அது பேர், ஓரணியில் தமிழ்நாடா?
ஓரணியில்.
அந்த otp Tamil Nadu நீங்கள் அந்த otp Tamil Nadu அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறீங்க.
ஓ, அந்த ஓரணியில் தமிழ்நாடு உங்களுக்கு வரல நேச்சரா
சரி, அந்த ஓரணியில் தமிழ்நாடு கருமத்தை தான் ஆரம்பிச்சுட்டு விட்டீங்களான்னு பார்த்தா உங்களுடன் ஸ்டாலினா, இது ஏற்கனவே உங்களுடன் முதல்வர்னு ஒன்று வச்சிருந்தீங்க. ஒரே பேரை மாற்றி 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 வைக்கிறீங்க. ஒரே வடை தான். அந்த வடையை எடுத்து கொண்டு போய் சாம்பாரில் போட்டால் சாம்பார் வடை, அதே வடையை எடுத்து கொண்டு போய் தயிரில் போட்டால் தயிர் வடை. அந்த மாதிரி போன மாதம் சாம்பார் வடையாக இருந்துச்சு, இந்த மாதம் தயிர் வடையாக மாறிடுச்சு. உங்களுடன் முதல்வர் இப்போது உங்களுடன் ஸ்டாலினா மாறிடுச்சு. இப்போ இந்த தயிர் வடையை நீங்கள் ஓட்டி பார்க்குறீங்க. ஏன்ப்பா உங்களுக்கு ஏன் அவ்வளோ அவசரம்? எதுக்கு ஒட்டுமொத்த இத்தனை நாளும் எந்த துறை ரீதியாக அத்துணை ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸையும் கூப்பிட்டு நீங்கள் மீட்டிங் போட்டதில்லை. இவர் கிளம்புனதுக்கப்புறம், எங்களுடைய பொதுச் செயலாளர் கிளம்புனதுக்கப்புறம் ஏன் அவசர அவசரமாக கூட்டம் போடுறீங்க? அதுக்கப்புறம் otp தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு நீங்கள் அப்புறம் போய் நீதிமன்றத்தில் போய் செம்ம அடி வாங்கிட்டு வரீங்க. நீதிபதி உங்களுடைய இவரை பார்த்து என்ன கேட்குறாரு? அரசு வழக்கறிஞரை கேட்டார்.
செய்யக்கூடாதுன்னு சொல்லி
இப்போ பார்த்து என்ன கேட்குறாரு? நீங்கள் அரசு வழக்கறிஞரா திமுகவோட வழக்கறிஞரான்னு கேட்குறாரு. இப்படியெல்லாம் எந்த அரசு வழக்கறிஞரும் நீதிமன்றத்துக்கு போய் அவமானப்பட்டது கிடையாது தெரியுமா? ஃபர்ஸ்ட் திமுக ஆட்சியில், ஸ்டாலின் திமுக ஆட்சியில் தான் ஒரு அரசு வழக்கறிஞர் போய் நீதிமன்றத்தில் இவ்வளோ அடி வாங்கிட்டு வர்றாரு. அது நடந்து முடிஞ்சுதா? அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க? நீங்கள் otp வச்சு தனிநபரோட இன்ஃபர்மேஷன் எடுக்கிறது சட்டப்படி தவறுன்றாங்க. இப்போ நீங்கள் otp நிறுத்தி வச்சுட்டீங்க இல்லையா? அப்போ நீங்கள் எதுக்கு இவ்வளோ இவ்வளோ அவசரமா? அது வேற ஒரே நாளையில என்னது 7 நாளையில 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க. சார், கட்சி தொடங்கி 75 வருஷம் ஆச்சு. 75 வருஷமா 50 லட்சம் பேர்த்த சேர்க்க முடியாதவங்க 7 நாளையில 50 லட்சம் பேர்த்த நாங்கள் உறுப்பினராக சேர்த்து விட்டோம்னா இதெல்லாம் தில்லாலங்கடி வேலையா இல்லையா? இதெல்லாம் தில்லாலங்கடி வேலையா இல்லையா? உங்க மனசாட்சிக்கு அதை நான் விடுறேன், இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் தில்லாலங்கடி வேலையா இல்லையா அப்படின்னு. 7 நாளையில 50 லட்சம் பேர் எப்படிப்பா சேர்த்த அப்படின்னா, சார் நாங்கள் உங்கள் நம்பரை வாங்குவோம், நம்பரை வாங்கிட்டு நீங்கள் உங்களுக்கு 1000 ரூபா திட்டம் வருதா, 1000 ரூபா வருதா இல்லையா சொல்லு அப்படிங்கிறது. அவனே அந்த அம்மா இல்லை அந்த வீட்டில் இருக்கவங்க ஆமாம் சார் வருது, அந்த 1000 ரூபா உனக்கு கண்டினியூ ஆகணும்னா நீ otp சொல்லு. உடனே அந்த அம்மா otp சொல்லுது. உடனே இவங்களுக்கு அந்த நம்பரை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு என்ன அவங்களுக்கு மெசேஜ் வருது, நீங்கள் திமுகவில் சேர்ந்து விட்டீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க 8 கோடி 2 கோடி பேரை மட்டும் அவங்க சேர்க்க மாட்டாங்க. 8 கோடி பேர் தமிழ்நாட்டில் வாழ்கிற நாளைக்கு போக போகிற குழந்தையும் சேர்த்து இவங்களோட உறுப்பினர். அப்போ ஏன் இந்த உங்களுக்கு அவசரம், ஏன் இவ்வளோ ஒரு பயம், ஏன் இவ்வளோ ஒரு சுய தம்பட்டம்? 7 நாளையில் நாங்கள் 50 லட்சம் பேரை சேர்த்தோம், 8 நாளையில் எத்தனை லட்சம் பேர்? அப்போ 75 வருஷம் என்னத்தை கழிச்சிட்டு இருந்தா? கேள்வி வருதா இல்லையா? 75 வருஷம் இல்லாத பதட்டம் உனக்கு ஏன் இந்த 75வது வருடத்தில் வருகிறது? ஏன் இந்த பதட்டம்? அதுதான். அப்ப அந்த அச்சம்ங்கிற வார்த்தை ஏன் வருது? நீ இப்படி பதறதான் ஓப்பனாக காமிக்கிறியா? நம்ம ஒரு பயந்துட்டோம், சின்ன விஷயத்துல பயந்துட்டோம். இப்போ நீங்களே உங்க ஒய்ஃப் கிட்ட அடி வாங்குறீங்க. அடி வாங்குறதுன்னா அந்த அடி வாங்கிட்டோங்கிறத ஒன்று வெளியே சொல்லாமல் இருக்கணும். நான் அடி வாங்கிட்டேங்கிறத வெளியே சொல்லாமல் இருக்கணும், அது கௌரவம். இல்லை அடி வாங்க போறோம் அப்படின்னா ரூமை சாத்திட்டு சைலண்டாக போய் அடி வாங்கிட்டு வந்துடணும், அது நல்ல கணவனுக்கு அழகு. அதை விட்டுட்டு நீங்கள் என்ன அடியும் வாங்க போகிறாங்க, இன்னும் அடிக்க போகிறாங்க சார், அடிக்க போகிறாங்க சார்னு உங்கள் அம்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அடிக்க போகிறா, நீ அடிக்க போகிறா, அடிக்க போகிறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம், அடி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்னை அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. இந்த அப்ரோச்சை தான் நீங்கள் வந்து திமுக செய்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னீங்கன்னா, அவர் டூர் கிளம்பிட்டாருன்னா இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் கூப்பிட்டு நீ மீட்டிங் போடுற, மீட்டிங் போட்டுட்டு otp தமிழ்நாடு, இந்த பக்கம் உங்களுடன் ஸ்டாலின் கிளப்பி விட்டியா? கிளப்பினோன்னா அதோட விட்டுருக்கணும். விட்டுட்டு ஒரே நாளில் எல்லாரும் ட்விட்டு போடுறாங்க. 7 நாளில் 50 லட்சம் பேர், 8 நாளில் 60 லட்சம் பேர். அப்போ உனக்கு ஏன் இது பதற்றம் இல்லாமல், அவராவது டீசெண்டாக அது அச்சம்னு சொல்லியிருக்காரு. இது அப்பட்டமான ஒரு பதற்றம், பயம், அடிவயிற்றுலேருந்து பயம் கிளம்புது, என்ன பண்றது அப்படிங்கும் போது தான் நீங்க உங்க பதட்டத்தை அப்பட்டமா காமிக்கிறீங்க.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூடின கூட்டத்தை பார்த்து திமுக பயப்படுதுன்றது புரிஞ்சுக்கலாமா?
ஒட்டுமொத்த திமுக மட்டும் இல்லை சார், திமுக கூடவே இருக்காங்களே செவ்வாழைங்க ஒரு 14 பேர், அவங்களும் பயப்படுறாங்க. ஒரு நாள்ல வந்து அவரு வந்து சொல்லுவார், விசிகே தலைவர் வந்து சொல்லுவார், திருமாவர்கள் வந்து சொல்லுவார், அதிமுக பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதிமுகவை பாஜக விழுங்கிவிடும், அதிமுக இப்படி ஆகிவிடும், அதிமுக அப்படி ஆகிவிடும்.
இப்ப நான்
ஏ அதிமுக இப்படி ஆகுதுன்னு உங்களுக்கு ஏன் கவலை? அதிமுகவுக்கு ஏதாச்சும்
அதிமுக இந்த நாட்டுக்கு தேவைங்கிற ஒரு புரிஞ்சுட்டு ஒரு பேசுறதா கூட எடுத்துக்க மாட்டீங்களா?
சார் இந்த நாட்டுக்கு தேவைங்கிற புரிதல் வந்து திருமாவுக்கோ இடதுசாரிகளுக்கோ காங்கிரஸ்க்கோ இருந்தா நீங்க என்ன பண்ணணும்? இன்னைக்கு உட்காந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது நீங்கள் தவறான முடிவு அப்படின்னா விமர்சனம் பண்றீங்களே
கடந்த காலத்துல உங்க வெற்றியை வந்து சூறையாடினதுல பாஜகவுக்கு பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
சார். நீங்க அதுதான் சொல்றேன், நீங்க வெற்றியை சூறையாடி விட்டது, அதை ஆக்கி விட்டது, இதை ஆக்கி விட்டது, கட்சியை இரண்டாக பிளவு செய்தது, எல்லாத்தையும் சொல்லுங்க. அப்போ நீங்க வந்து என்னது, அதிமுகவோடு பாஜக சேரக்கூடாது, தமிழ்நாட்டில் பாஜக கால் வச்சு ஊனக்கூடாதுங்கிற என்ன உனக்கு சுயநலம் தாண்டி இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதிமுகவோடு நீங்கள் கூட்டணிக்கு வந்திருக்கணும்ல. ஏன் அந்த தைரியம் இல்லை உங்களுக்கு? இத்தனைக்கும் உங்களை அங்கே திமுக காரங்க திருமாவையெல்லாம் வந்து தூக்கி போட மிதிக்காத குறையா அவங்க நடத்துறாங்க, அவ்வளோ இழிவுபடுத்துகிறார்கள். அவரே சொல்றாரு, நாங்கள் வந்து ரொட்டிக்கும் டீக்கும் தடுமாறுகிறவர்கள் கிடையாது. அவரோட ஸ்டேட்மெண்ட் தான். நீங்க என்ன ஒரு பண்ணை கொடுத்து ஏமாற்ற முடியுமான்னு கேட்கிறாரு. என் கட்சியோட கொடியை ஏற்ற முடியல சார், அவரே தான் மீடியா முன்னாடி வந்து அழறார். காவல்துறை என் கட்சி கொடியை ஏற்ற விடுறது இல்லைன்னு. அப்போ திமுகல நீங்க இவ்வளோ அவமானப்பட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் உண்மையிலுமே பாஜகவை எதிர்க்கிறோம், சனாதானத்தை எதிர்க்கிறோம்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிருக்கணும்? உங்களுக்கு
பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து இறஞ்சிருக்கணுமா?
பாஜக சேருவதற்கு முன்னாடி உங்களுடைய ஆதரவை நீங்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அது உங்களுக்கு பொறுப்புன்னு தோணவே இல்லையா? இன்ன வரைக்கும் இந்த கூட்டணி கட்சியில உட்காந்துக்கிட்டு அப்படியாகிவிட்டது, இப்படியாகிவிட்டது, அதாகிவிட்டது, இதாகிவிட்டதுன்னு இவங்க வந்து குடுகுப்பைக்காரர்கள்.
இல்ல, மறைந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு யாருமே எதிர்பார்க்கல பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கணும். ஏன்னா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட், ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கு பிறகு வைக்க மாட்டான்னு நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா ஒரு கூட்டணி வச்ச பிறகு, ஒரு பாடம் கற்ற பிறகு கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஒரு தேர்தலையும் சந்திச்சிங்க. அப்பயும் மக்கள் உங்களை நம்பல. ஏன்னா நீங்க ஆல்ரெடி கூட்டணி வச்சிருவீங்க, அப்போ ஒரு சந்தேகத்தை கிளப்பினாங்க.
அதிமுக பாஜக பின்னணியில் இயக்குது அப்படின்னு. இப்போ நீங்க மறுபடியும் கூட்டணி வச்சீங்கன்னா நம்பிக்கை எப்படி உங்க மேல வரும்ன்ற கேள்வி இருக்குல்ல?
சார், நீங்கள் இதை வந்து ரொம்ப ஏதோ நம்ம பார் கிடுக்கு பிடி கேள்வி கேட்டுட்டோம் அப்படின்னு எல்லா பத்திரிகையாளர்களும் நம்புறீங்க.
இது எளிமையான கேள்வி தான், கிடுக்குப்பிடி கேள்விலாம் கிடையாது. இது
இல்லை, கிடுக்கு பிடி கேள்வி நாங்கள் பாரு, அதிமுக பாஜக கூட்டணி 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 இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும். நீங்கள் வந்து இதே தியரியை தான் 21க்கு முன்னாடியே சொன்னாங்க, நீங்கள் சேர்ந்தா இப்படி ஆயிருவீங்க அப்படி ஆயிருவீங்கன்னு. அப்படி சொன்ன பிறகும் அப்படியே தானே இருக்கிறோம், அப்படியே தானே இருக்கிறோம்.
மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா உங்களை?
வேற ஏதாவது மாற்றம் சார்?
மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா?
நீங்கள்
மீடியாக்கள் மக்கள் ரொம்ப புத்திசாலி, நீங்க தான் பல பேட்டிகளை சொல்லியிருக்கீங்க. இப்போ மீடியா சொல்றதை பூரா மக்கள் நம்பிட்டாங்களா? இப்போ நாங்கள் சொன்ன நான் நரேட்டிவ் செட் பண்ணேன்னு வச்சுங்களேன், நாங்கள் சொல்றதெல்லாம் மக்கள் நம்பிட்டாங்க, அதனால வந்து உங்களுக்கு ஓட்டு அளிக்கலன்னு சொல்லுவீங்களா?
இல்லை நீங்கள் ஒரு கட்சி வந்து கரைஞ்சு போயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் ஒரு யாட்ஸ்டிக்காக எடுத்து நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் அளக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 தேர்தல் கொடுத்த ஒரு அனாலிசிஸில் தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்வது போல் இஸ்லாமியர்கள் ஓட்டு அதிமுகவுக்கு கிடைக்கல, சரிங்களா? அட் the same time AIADMK விட எப்படி 10 வருஷம் இருந்த ஆட்சியில் அட்ட டேர்ம் அப்படியே 10 வருஷம் கோர்வையாக இருந்த அதிமுகவை விட திமுக கூட்டணி கட்சிகள் மொத்தமுமா சேர்ந்து 2 லட்சம் வாக்கு அதிகம். அதில் தான் இவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அந்த 2 லட்சம் வாக்குல 50% வாக்கு எங்கேருந்து வந்தது? வட மாவட்டத்தில் இருக்கின்ற எஸ்சி மக்களுடைய ஓட்டு 1 லட்சம் ஓட்டு அவங்களுக்கு தான் சாலிடா, சரிங்களா? இப்போ அந்த 1 லட்சம் ஓட்டும் இந்த எலெக்ஷன்ல அதே விசிகே இருக்குது, கூட்டணியோட அவங்களோட இருக்குதுன்னு கிடைக்காது. அதுதாங்க நிஜம். ஏன் அப்படின்னீங்கன்னா, விசிகே செய்த மாபெரும் தயிரும் மற்ற எந்த அட்ராசிட்டியில அவங்க வாய மூடிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, வேங்கை வயல் என்கின்ற இந்தியாவிலேயே நடைபெறாத ஒரு அவமானத்தின் போது ஒரு டேங்க்ல பீத்தண்ணியை கலக்கிறான், பீயை கலக்கிறான், திரும்ப அதற்கு வாயை திறக்கவே இல்லை. அதற்காக ஒரு துரும்பை கூட அவர் கிள்ளி போடவில்லை. நிறைய விமர்சனங்கள் வந்ததுக்கு பிறகுதான் அவர் வேங்கை வயலுக்கே போகிறார், அங்கே போய் மெடிக்கல் கேம்ப் நடத்துறாரு அப்படிங்கின்ற அந்த விமர்சனம். இன்னைக்கு வந்து அந்த வழக்கு எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட்ல இருந்து ஜென்ரலாக அதை கொண்டு வந்தது சிவில் ஆக்டா நீங்கள் மாற்றினதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த மக்களும், அதாவது பாதிக்கப்பட்டவனே குற்றவாளின்னு இவங்க நிரூபிக்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த எஸ்சி மக்களும் இன்னைக்கு திருமாவுக்கு எதிராக நிற்கிறாங்க, தெரியுமா? அப்போ நீங்க வந்து இங்க தேர்தல் அரசியல்ல ஒரே ஒரு விஷயம் தான் சார், இங்கே நீங்கள் எத்தனை பேர் அந்த பட்டனை அழுத்துகிறீர்கள் இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு அந்த கட்சிக்குங்கிறதான் மேட்டர். அதைத்தான் நீங்கள் ஒற்றை விரல் புரட்சின்லாம் சினிமாவில் பேசுறீங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் அதை எத்தனை பேர் அழுத்துற அப்படிங்கிறது எதை வச்சு டிசைட் பண்ற நீ? எல்லாருக்கும் சார், நீங்கள் கடைசி நாள் எல்லாரும் என்ன தீர்மானிக்கிறோம், நான் இந்த இடத்துல எனக்கு 3 வேளை சோறு ஒழுங்கா கிடைச்சிருக்கா, நான் பாதுகாப்பாக இருந்திருக்கணும், இதுதான் பார்க்குறாங்க மக்கள். அப்போது நீங்கள் வந்து இது வளர்ந்த ஸ்டேட்டு, இங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் மக்கள் பார்ப்பாது எனக்கு 3 வேளை சோறு கிடைச்சதா, நான் பாதுகாப்பாக இங்கே இருக்கணும் அப்படின்னாங்கன்னா இன்னைக்கு அது இல்லை. பாதுகாப்புங்கிறது ஒட்டு மொத்தமாக எந்த இடத்துலையுமே இல்லை, எந்த துறையுமே பாதுகாப்பாக இல்லை, எந்த மக்களும் பாதுகாப்பாக இல்லை. அப்படிங்கும்போது இது ஒன்று தான் வந்து இன்னைக்கு நாளைக்கு திமுகவுக்கு எதிராக நிற்கின்ற விஷயம் அப்படிங்கிறது. இங்கே மக்கள் நாங்கள் பாதுகாப்பாக இல்லை, விவசாயிகள் நாங்கள் பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு தான் இந்த ஓட்டுங்கிறது அதிமுகவுக்கு வரப்போகுது. இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு சேர்ந்து கிடைச்ச அந்த ஓட்டுல உங்களுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு இல்லை, சரிங்களா? பட்டியலினத்தோட ஓட்டும் ஒரு கணிசமா இழந்து போச்சு.
கணிசமான குறைவு.
ஆனா இந்த முறை இஸ்லாமியர்கள் ஓட்டு போன முறை எப்படி இல்லாம போச்சோ அதுவுமே அதே இதில் தான் நிற்கும். இதேமாரி போனால் ஒரு 5 லட்சம் ஓட்டு இஸ்லாமியர்கள் ஓட்டு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 30,000 ஓட்டு அவ்வளோதான் இங்கே வரும். அதுதான் நிஜம். நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன், ஒரு பத்திரிகையாளராகவும் இதை நான் சொல்லிக்கிறேன். மீதி ஓட்டெல்லாம் அங்கிட்டு தான் போகும். பட் பட்டியலின மக்கள் ஓட்டு உங்களுக்கு இந்த முறை போன தடவை திருமாவை நம்பி அந்த பக்கம் குத்துனவங்க எல்லாரும் வேங்க வயலில் நீ எனக்கு பெற்று தந்த நீதி என்ன? இந்த ஒற்றை கேள்விதான் அவங்கள உட்கார வைக்கும். ரெண்டாவது, நீங்கள் பெண்கள் பாதுகாப்புன்னு ஒரு விஷயம் பேசுகிறோம். எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு இருக்கின்ற மிகப்பெரிய விஷயம் இந்த பள்ளி குழந்தைகள் பாதிக்கப்படுவதும் பெண்கள் பாதிக்கப்படுறதும். திமுக கொடி கார்ல கொடியை கட்டிக்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளையை துரத்த முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே நிலைமை. அதுக்கு வந்து அடுத்த நாள் வந்து போலீசார்ஸ் வேற மாதிரி அதுக்கு விளக்கம் சொன்னாலும் இன்னைக்கு என்ன மாதிரி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். இந்த கஞ்சாவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததும் விவசாயிகளும்
இந்த அசாதாரண சூழல் உங்களுக்கு சாதகமா அமையுன்றீங்களா?
மாறிடுச்சு, களம் மாறிவிட்டது. பத்திரிகையாளர்கள் அந்த உண்மையை சொல்ல மாட்டீர்கள், ஆனால் களம் மாறிவிட்டது.
இல்லை, இன்னைக்கு நீங்க சுற்றுப்பயணம் பண்றீங்க. இல்லை, இன்னைக்கு நீங்க சுற்றுப்பயணம் பண்றீங்க, கூட்டம் வருது, உண்மையிலே அது பாராட்டத்தக்க விஷயம், நல்ல விஷயம் தான். ஏன்னா அதிமுகவினுடைய தேவை இல்ல நான் சொல்ல வரேன், என்ன முடிக்கல.
அதே கொஞ்சம் சந்தோஷமா சொல்றது இல்லை, அதே சந்தோஷம், அது இவ்வளோ வருத்தமா பாராட்டத்தக்க விஷயம்.
அதிமுகவினுடைய தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்குன்னு கேட்டால் மிகப்பெரிய அளவில் இருக்குங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து, திமுகவும் அதை மறுக்க மாட்டாங்க. இப்போ எங்க கேள்வி அப்படின்னா, நாளைக்கு விஜய் அவர் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறாருல, அப்ப இதை விட கூட்டம் இங்க அதிகமா வந்துச்சுன்னா ஸ்டேட்மெண்ட் மாறிடுமா? விஜய் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாளைக்கு முதல்வர் விஜய்னு போயிடுவோமா நம்ம?
சார் நீங்க இல்லை கூட்டம் வருது, இல்லை கூட்டத்தை இல்லை நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு முன்னாடி சீமானுக்கு இதெல்லாம் கூட்டம் கூடுச்சு.
இப்போ கூட்டத்தை வச்சு தான் கணக்கு பண்ணுவீங்களான்னு கேட்கறேன் நான்.
சீமான் அவர்களுக்கும் ஒவ்வொரு நவம்பர் 1க்கும் வந்து அவர் எந்த ஊருக்கு போனாலும் கூட்டம் பெரிய அளவில் கூடும். நான் ஒன்று என்னன்னா கூட்டம் கூடுகின்ற மாதிரியா அது அத்தனையுமே ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றதுக்கும் இது கிடையாது. ஆனால் இங்கே இதை வெயிட் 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 சொல்ல வரேன், வெயிட், ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க சார், வெயிட் பண்ணுங்க.
அது அதிமுகவுக்கு பொருந்தும் இல்லை பொருந்துமான்னு கேட்குறேன். சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இப்போ இங்க இந்த 4.25 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு உங்க மீடியா நீங்க எல்லாரும் எங்களுடைய பொதுச் செயலாளரை குறித்து உருவாக்குனீங்களே ஒரு பிம்பம், அந்த பிம்பம் இப்போது தவிடுபொடியாகி கொண்டிருக்கிறது. அவரை வந்து நீங்கள் வந்து அவர் வந்து நம்ம வந்து ஒரு எமினண்டான பர்சன் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்திரத்தை திமுகவோட காசை வாங்கிட்டு படிக்காசை வாங்கிக்கிட்டு ஒரு 50 யூடியூப் மீடியாவுக்கு வந்து தினமும் கேமரா பார்த்து அவனையே கழுத மாதிரி கத்திக்கிட்டு இருந்தான். இப்போ அந்த அந்த ஊடகங்கள் உருவாக்கி பிம்ப அத்தனையும் தவிடு பொடியாக போகுது. நீங்கள் ஆளுமை இல்லை ஆளுமை இல்லை என்னென்னமோ வார்த்தைகளை சொன்னீங்க. அப்படிங்கும்போது இப்போ உதாரணத்துக்கு மயிலாடுதுறையில் போகிறாங்க சார். மயிலாடுதுறையில் போனோன்னா அங்கே வந்து ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. என்னன்னா ஒரு விவசாயி சங்க தலைவர். அவர் சொல்கிறாரு, நான் பரம்பரையாக திமுக ஓட்டு போட்டவன் சார். எங்கள் எதிர்கட்சி தலைவர்கிட்ட சொல்கிறார், எங்கள் பொதுச் செயலர், பரம்பரையாக நான் திமுக ஓட்டு போட்டாலும் விவசாயிகள் மத்தியிலே இவ்வளோ பிரச்சனையை திமுக கொடுக்குதுன்னு நான் சொன்னதுனால என் மேலே வழக்கு போட்டுட்டாங்க, விவசாயிகள் மீது வழக்கு போட்டுட்டாங்க.
ஆமாம், வீடியோ வைரல் ஆச்சு அந்த வீடியோ. ஆமாம்,
ஆனால் ஐயா நீங்கள் அடுத்த முறை நீங்கள் தான் முதல்வராக வரணும். ஏன் நீங்கள் முதல்வராக வரணும்னா விவசாயிகள் பிரச்சனையை நீங்கள் உங்களை போல் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இது அவரோட ஸ்டேட்மெண்ட், நான் இதை எக்ஸ்ட்ரா சொல்லலை. அப்போ நாங்கள் விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கணும், விவசாயிகளுக்கு ஒரு நிம்மதி வேணும்னா நீங்கள் தான் ஏன் முதல்வராக வரணும். இது நாங்கள் எங்கேயும் திமுக மாதிரி டிராமா செட் பண்ணி எதுவுமே பண்ணலை. இது ஆர்கானிக்காக தன்னை போல ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் கண்ணீரும் கமலையுமாக சொல்கிறார். இதே தான் கோயம்புத்தூர்ல போனோம்னா தொழிலதிபர்கள் சொன்னார்கள். இதே தான் பத்திரிகையாளர்கள் வந்து அங்கே கோரிக்கை மனுவை கோயம்புத்தூர்ல அவர்கிட்ட நீட்டினாங்க. அப்படிங்கும்போது எல்லா தரப்பும் இன்னைக்கு என்ன அப்படின்னா, சார் நான் 21 எலெக்ஷன்ல திமுகக்காக வேலை பார்த்தவன். இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சொல்கின்ற ஸ்டேட்மெண்ட் சார் இது, திமுகக்காக நான் வேலை பார்த்தேன், திமுக வரணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தேன். இன்னைக்கு இந்த 4.25 வருஷம் அவங்களுடைய ஆட்சியை பார்த்த பிறகு நான் ஏன் உங்களுக்கு ஓட்டு போட்டேன்? நான் வேற ஒரு 10 பேர்த்த போய் பிரெயின் வாஷ் பண்ணேன் என் ஃபேமிலியில, போடுறா நீ ஓட்ட போடுறா, அதை பண்ணிடுவாரா இதை பண்ணிடுவான்னு. அவர் கொடுத்த வாக்குறுதிகளை அவர் செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, ஆனா கஞ்சாவை அவர் தடுக்கவே இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு கஞ்சா நோயாளி இருக்கான், வீட்டுக்கு ஒரு கள்ளச்சாராய நோயாளி இருக்கான் சார். இப்படி ஒரு ஆட்சிக்காக நாங்கள் ஆசைப்பட்டோம். நீ பாஜக வரக்கூடாது அப்படின்னு நீ பிரச்சாரம் பண்றேன்னா பாஜக வராமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஆட்சியை கொடுத்திருக்க வேண்டும்? அதை செய்தீர்களா? இதை நான் ஒரு அதிமுக காரியா மட்டும் கேட்கல, ஒரு குழந்தையோட ஒரு அம்மாவா, ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண்ணா இந்த கேள்வியை கேட்கிறேன். இப்ப நான் இவ்வளவு தூரம் பேசுறேன், என் குடும்பத்துல என் மாமா மச்சான் சித்தப்பன் சித்தம்மா வீட்டு பிள்ளைங்க பெரியப்பா வீட்டு பிள்ளைங்கன்னு இருக்கிற பிள்ளைகள் எதுவுமே வந்து இவர்கள் விற்கிற கஞ்சாவை வந்து பயன்படுத்தாமையா இருப்பாங்க? இவர்கள் கொடுக்கின்ற அந்த கஞ்ச சாராயத்தை கள்ளச்சாராயத்துல பாதிக்கப்படாம இருப்பாங்க? அந்த கள்ளக்குறிச்சியில செத்து போனவன்ல ஏன் சொந்தக்காரனும் 2 பேர் இருப்பான்ல. அப்போ நீங்க எது என்ன குற்றம் வேணாலும் பண்ணிக்கலாம் சார். நீங்க இன்னைக்கு kidney திருட்டில் ஈடுபடுகிறீர்கள், மெத்தஃபெட்டமைன் கடத்துனீங்க, மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். மலையை உடைச்சிங்க, மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆத்து மணலை லாரி லாரியா வண்டி வண்டியா அள்ளுனீங்க, பெர்மிஷன் இல்லாத இடங்கள்லையும் மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு சரி மணல் போச்சு, மண்ணு போச்சு, மலை போச்சு, மனுஷனோட kidney இன்னைக்கு எங்க வந்து நீங்கள் எதையுமே கண்டுகொள்ளவில்லை. மீடியா மாதிரி பத்திரிகையாளர்கள் மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் யாரும் கிடையாது. எந்த பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஒரு தன்மானத்தோடு ஒரு சுயமரியாதையோடு அறத்தோடு நீங்கள் மீடியா முன்னாடி வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு கூட இதை நான் சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன், துயரப்படுகிறேன். என்ன தைரியத்துல நீங்க எல்லாரும் நாங்கள் மீடியா என்று சொல்கிறீர்கள்? இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் சார் எதேதோ நடந்துட்டு போகட்டும் சார், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் நடந்துச்சு, எத்தனை பேர் அதை வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சீங்க? நான் ஐத்தமிழை மட்டும் கேட்கல, மனசாட்சி இருக்கின்ற அத்தனை பேரும் உங்கள் மனசாட்சியை தட்டி கேளுங்க சார். எத்தனை பேர் அதை வெளியே கொண்டு வர வேண்டும் நினைத்தீர்கள்? அதிமுக போய் போராடுச்சு, அதுக்கப்புறம் அந்த செய்தி பெருசாச்சு. யார் அந்த சார்னு போய் அங்கே எல்லாரும் எங்கள் பிளக்கார்டை பிடிச்சி நின்னாங்க, கருப்பு சட்டையை போட்டு நின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த விவகாரம் பெருசாச்சு, நீதிமன்றம் வரைக்கும் போச்சு கேஸ். இன்னைக்கு அதெல்லாம் போயிட்டு எங்கே வந்திருக்குது? மனுஷனோட கிட்னியை திருடுறான் சார். திருடுறவன் யாரு? அந்த 2 hospital, Dhanalakshmi Srinivasan hospital at Namakkal and Siddhartha hospital at Trichy, ரெண்டுமே திமுக குடும்ப ஹாஸ்பிட்டல். அப்போ திமுக காரன் எதை எதை பண்ணிட்டே மெத்தஃபெட்டமைன் கடத்தின, சரி கோடியை சம்பாதிச்சுட்டு போன அந்த காசை வச்சு நீ சினிமா படம் உதயநிதியை வச்சு தயாரிச்சா, அவன் பொண்டாட்டியை வச்சு தயாரிச்சா ஓகே, அதனால எவனும் பாதிக்கப்படலை. கிட்னியை திருடுற அதுக்கு இந்த அரசாங்கம் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்குது. பத்திரிகையாளர்கள் யாராவது இதற்கு இந்த அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேள்வி சார், நீங்க இன்னைக்கு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மானம் உள்ள பத்திரிகை தர்மத்துக்கு கட்டுப்பட்ட ஒருத்தன் கேள்வி கேட்டிருந்தானா இந்நேரம் அந்த கிட்னியை திருடவனா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க சார். அரசாங்கம் என்ன உத்தரவு போடுது? அந்த ஹாஸ்பிட்டல் இனிமேல் kidney டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடாதுன்னு போடுது. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த ஹாஸ்பிட்டலில் இந்நேரம் இழுத்து மூடி இருக்கணும். அதுதான் தர்மம். சட்டப்படியும் அதுதான் சரி, நியாயப்படியும் அதுதான் தர்மம். ஆனா நீங்க இது ரெண்டையுமே செய்யல. செய்யாம தடவி கொடுக்குறீங்க. மெத்தஃபெட்டமைன் கடத்தினவனையும் தடவி கொடுத்தீங்க, kidney திருடனவனையும் தடவி கொடுக்குறீங்க.
ஆனா அடுத்த முறை உங்களை மக்கள் ஆட்சியில உட்கார வைக்கணும். என்ன எக்ஸ்பெக்டேஷன்? இந்த இடத்துல நீங்க என்ன சொல்றீங்க? என்ன அக்கிரமம் வேணாலும் செய்வோம், எங்களுக்கு எது பாதுகாப்பாக அமையும் தெரியுமா? பாஜகவோட கூட்டணி அதிமுக இருக்குது. அப்போ ஓட்டு போடுறவன் உங்களுக்கு போன முறை ஓட்டு போட்ட திமுக காரனே இப்ப என்ன சொல்றாங்க? அதே திமுக காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? உனக்கு ஓட்டு போட்டு நான் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டு என் குழந்தை ஒரு சாராய குடித்து குடிநோயாளி ஆகி கிடப்பதை விட பாஜக வரட்டுங்கிறான். இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்போ இந்த நாடு, இந்த தமிழ்நாடு இந்த 4 வருடங்களாக கடைசியா வந்து நீங்க kidney திருட்டுல இருக்கீங்க. 2006-11 நிலம் திருட்டு பண்ணீங்க, எத்தனையோ குடும்பங்களை அழிச்சிங்க, எத்தனையோ குடும்பங்கள் தூக்க போட்டு கூட தற்கொலை செய்தன. அப்போ 10 வருஷம் உங்களை மக்கள் வீட்டில் உட்கார வச்சாங்க. 10 வருஷம் 2011ல இருந்து 21 வரைக்கும் வீட்டில் உட்காந்துருந்தார். அதோட நீங்க என்ன பண்ணீங்க? 10 வருஷம் வீட்டில் உட்காந்துருந்தோம், சம்பாதிக்கலன்னு இன்னைக்கு மணல்ல திருடின, சரி போ விட்டாங்க மக்கள். மலையில திருடினா போய் தொலைன்னு விட்டானுங்க. மனுஷனை கொன்னும் கிட்னியா இருக்கிறியாடா பாவி. அதுக்கு ஒரு பத்திரிக்கைக்காரன் கூட நீ வாயை திறக்கல. யாரா மற்ற எல்லாத்துக்கும் டிபேட் வைக்கிறீங்களே சார், இதே உங்களால் பேசக்கூட முடியல, பேசக்கூட முடியலன்னா நீங்க இதெல்லாம் எதற்கு பத்திரிகை தொழில இருக்கணுங்கிற? ஒரு பத்திரிகைக்காரர் என்பது ஒரு பத்திரிகையாளர் முசம்மில் என்கின்ற ஒரு தனிப்பட்ட பத்திரிகையாளர் ஒரு எதிர்கட்சிக்கு சமம். நீங்க மற்ற எல்லாத்துக்கும் வீடியோ போடுறீங்களா? முசம்மில் போடுறீங்கல்ல, இந்த kidney திருட்டுக்கு வீடியோ போட்டீங்களா? I'm asking you only. போட்டீங்களா? போட முடியல. அப்ப நம்ம எல்லாருமே இன்க்ளூடிங் மீ, எல்லாருமே இந்த திருட்டை, இந்த kidney திருட்டையும் இந்த வியாபாரத்தையும் ஏதோ ஒரு விதத்தில் எதிர்க்க வலுவில்லாதவர்களாக இருக்கிறோம். ஆதரிக்கிறோம்னு இல்லை, எதிர்க்க வலுவில்லாதவர்களாக இருக்கிறோம். அப்படின்னு நம்மள ஒரு முட்டு சந்தில கொண்டு போய் தான் திமுக நிறுத்தியிருக்கு. இன்னைக்கு திமுகவை ஆதரித்தவர்களே திமுகங்கிற ஒரு கட்சி இருக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றான்னா, கடைசியா அவன் பார்த்தது இந்த kidney திருட்டு. இன்னும் இருக்கிற அந்த 8 மாசத்துல இவங்க என்னென்ன திருட்டு வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் மனித உறுப்பை திருட ஆரம்பிச்சிற அளவுக்கு நீங்க கேவலமா வந்துட்டீங்கல்ல, இனிமேல் உங்களை எவனா நம்புவான்? திருப்பி 10 வருஷம் சத்தியமா எழுதி வச்சுக்கோங்க, கூப்பு தான். நீங்க 10 வருஷம் வீட்டில் தான் உட்காந்துருக்கலாம். அன்னைக்கு நீங்க நில திருட்டு 10 வருஷமா வீட்டில் உட்காந்துருந்தேன், இன்னைக்கு நீ kidney திருட்டு சத்தியமா 10 வருஷம் வீட்டில் உட்காந்துருப்ப. இது நடக்குதா இல்லையா மட்டும் பாருங்க. இது வந்து என்னன்னா, ஒரு எதிர்கட்சி மேல இருக்கிற அந்த திமுக மேல இருக்கிற வன்மத்துல பேசுறோம், வெறுப்புல பேசுறோம், நிஜத்தை பேசுகிறோம். அதுல உண்மையிலுமே இது எந்த ஒரு நேர்மையாக பேசுற மணிசார் மாதிரியான 1-2 ஆட்கள் கூட இந்த விஷயத்தை குறித்து சீரியஸா பேசல அப்படிங்கிறது உண்மையிலுமே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். நீங்க தமிழ்நாடு எல்லா விதத்திலையும் நீங்க பொருளாதார ரீதியா வேணா வளரலாம் சார், ஆனா சமூக ரீதியாக நம்ம வந்து ஒரு நியாய தர்மங்களிலிருந்து ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை.
பல்வேறு செய்திகள் எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.